പുണിയും നാം ഒഴുക്കേറ്റം നെടുക്കിക്കൊണ്ടിരിക്കുന്നത് പുണ്യത്തിൽ அழிப்பு வரலாற்று செயல்முறை உச்சம் தொட்டு இன்றுடன் பதினாறு ஆண்டுகளில் உறவு ஆடுகின்றனர் இன்றுவரைக்கும் கொல்லப்பட்ட ரத்த சொந்தங்களுக்கு நினைவு நடக்க அவர்கள் ஸ்ரீலங்கா அரசினால் ஈவிரக்கம் கொல்லப்பட்ட மண்ணில் அவர்களின் ரத்தம் தோழ்ந்த புனித பூமியில் அவர்களின் தேசத்திற்கான கனவுகளை அகமயப்படுத்தி சுதந்திர வேட்டைக்கான மூச்சு காட்டுடன் கலந்து எமது இன அடக்குமுறைக்கு எதிரான விடுதலை போரை வன்முறையற்ற வழியில் முன்னெடுக்க உறுதிபூன முடிவாய்க்கால் கிடலில் இன்று ஒன்று கூடியுள்ளோம் சிங்கள பௌத்த பௌத்தவாதம் இந்த தீவின் சகதேசமான தமிழர்களை அழிக்கவும் அடக்கிய வெற்றி கொள்ளவும் கடந்த ஆண்டுகளுக்கும் மேலாக திட்டமிட்ட வகையில் செய்து வரும் கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பின் காரணமாக தமிழ்த் தேசம் படிப்படியாக அறிந்து வருகின்றது இன அழிப்பு யதார்த்தத்தின் விளைவாக எமது இருப்பை பாதுகாப்பதற்கும் உரிமைகளை பெறுவதற்குமாக எழுந்த அசாத்தியமானதும் ஈகங்கள் போராட்டத்தினதும் விடியலுக்காக ஒரு தேசமாக நாங்கள் அணிதிரண்டு நினைவு கூறுகின்றோம் ஸ்ரீலங்கா தீவில் சமூகங்கள் இனவாதமயப்படுத்தப்பட்டு ஜனநாயக வாக்கு தெரிவினூடாக பிரதிநிதிகள் தேர்வு அறிமுகப்படுத்தப்பட்ட முறையில் இருந்து இன்னும் வரலாற்றை பின்னோக்கி நகர்த்துகின்ற போது வெவ்வேறு அரசாட்சி பரப்புகள் ஒன்று சேர்க்கப்பட்டு மையத்தை நோக்கி அதிகாரங்கள் குவிக்கப்பட்டு ஒட்டையாட்சி அரசியல் அழிப்புக்கான வரலாற்று செயல்முறை உருவாக்கப்பட்டு கட்டமைக்கப்பட்டதை வரலாறு ஆவணப்படுத்தி உள்ளது தமிழ் இன அழிப்பு பிரித்தானிய காலனித்துவத்தின் வகை மிக முக்கியத்துவம் வாய்ந்தது பிரித்தானிய காலனித்துவம் தனது பேரரசின் அரசின் புதுசார் நலன்களுக்காக ஸ்ரீலங்காவின் முக்கியத்துவத்தை தனது நலன்களுக்காக ஒற்றையாற்றிய அரசில் அரசியல் அழகாக கட்டமைத்தது ஒற்றையாட்சி அரசியல் அழகு எப்போதுமே பெரும்பான்மையிடம் அதிகாரத்தை தக்கவைத்துக் கொண்டும் பிரித்தானிய காலனித்துவத்துடன் பரிசாக கிடைத்த ஒற்றையாட்சி அரசியல் கட்டமைப்பை தமிழின அழைப்பிற்கான ஒரு கருவியாக ஸ்ரீலங்கா சுதந்திரத்தின் பின்னான அரசியல் வரலாற்றில் சிங்கள பௌத்த பேரிடவாதம் பயன்படுத்தியது பத்தொன்பதாம் நூற்றாண்டில் நவீன சிங்கள பௌத்த பெருந்தேசியவாதம் காலனித்துவத்தின் அடக்குமுறை உத்திகளை உள் வாங்கி வன்வழிவை பயன்படுத்தி தமிழர் தேசம் மீதான பெரும் போரை தொடித்தது அப்போதே மகாபரிச இதிகாச வரலாற்று புனைவின் விவரங்களுக்கு நியாயப்படுத்தி கொண்டது இந்த வரலாற்று விவரணங்கள் ஸ்ரீலங்கா ஒற்றையாட்சி தன்மையை சரியன காட்டி ஓவதேச நாட்டை சிங்கள பௌத்த நாடாக கட்டமைக்க பூர்வீக தமிழர் தாயகத்தை அபகரிக்கின்ற அரசியல் செயற்றத்தை முன்னெடுத்தது இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு இராணுவ முன்வளிப்பை பயன்படுத்திய கொழும்பு அதிகார மையத்தை கையகப்படுத்திய அரசாங்கங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னர் பௌத்த மதத்தையும் அபிவிருத்தியையும் மின்வெளிவாக பயன்படுத்தி தமிழர் மீதான அடக்குமுறையையும் தமிழரின் பூர்வீக தாயக வடக்கு கிழக்கை தொடர்ந்தும் கட்டமைக்கப்பட்ட தமிழ் இன அழைப்பு கூடாக அபகரித்து வருவதும் தமிழர் தாயகத்தை சிங்கள பௌத்தமயமாக்குவதும் மயமாக்குவதும் கண் நடந்து கொண்டிருக்கிறது இருபத்தொராம் ஆண்டில் இருபத்தொராம் நூற்றாண்டில் துருவ உலக ஒழுங்கிற்கான போட்டி பல முறைகளில் நடைபெற்றுக் கொண்டிருப்பதை அவதானிக்கும் போது ஏகது பேரரசு அரசு கட்டமைப்பானது புவிசார் நலன்களுக்காக எந்த விலையையும் கொடுக்க தயாராக உள்ளதை அன்று உழிவாய்த்தாலும் இன்று பலஸ்தீனம் கொண்டு வருகின்றது தமிழ் இனத்தின் அடக்குமுறைக்கு எதிரான விடுதலை போராட்டம் ஒருமுறை ஸ்ரீலங்கா அரசுக்கு எதிரான போராட்டம் மட்டுமல்ல ஏகதுருவ பேரரசை கட்டமைக்க முயலும் உலக ஒழுங்கிற்கான போராட்டம் என உணர்ந்த மேற்குலக வல்லாதிக்க சக்திகள் ஸ்ரீலங்கா அரசை கருவியாக பயன்படுத்தி தமிழக விடுதலைக்கான ஆயுத போராட்டத்தை இரண்டாயிரத்தி ஒன்பதில் இரும்பு கரம் கொண்டு மவுனிக்க செய்தது தமிழ்நா அழிப்பில் ஸ்ரீலங்கா அரசு பிரதான குற்றவாளியாக அடையாளம் காணப்பட்டிருந்தாலும் ஐக்கிய அமெரிக்கா ஐக்கிய ராச்சியம் போன்ற நாடுகள் அழிப்பு உடந்தையர்களாக அதிகாரத்தில் உள்ள அரசாங்கம் தமிழ் இனத்தின் மையப்படுத்திய விடுதலை போராட்டத்தை இனவாதமாக சித்தரிக்க முயற்சிக்கின்றது இனவாதமாக சித்தரிப்பதன் மூலம் அதை உள்ளூர் பிரச்சனையாக சோடித்து ஊழத்தமிழர்களின் தேசத்திற்கு தேசத்திற்கான அரசியல் அரசியல் அவக் கோரிக்கைகளையும் இல்லாத ஒழித்து ஸ்ரீலங்காவை சிங்கள பௌத்த ஏக அடையாளத்துடன் கட்டமைக்க முடிவது இத்தீவின் பல்லின தன்மையை சாகடிப்பதாகவும் தற்போதைய அரசாங்கம் சிங்கள பௌத்த புது தேசியவாத உரிமையங்களை நிலைநிறுத்தி ஸ்ரீலங்காவை ஏக அரசியல் மத பண்பாட்டு நாடாக கட்டியமைப்பதன் மூலம் சிங்கள பௌத்த மக்களுக்கு விசுவாசியாக காண்பிப்பதோடு பேரரசை கட்டமைக்க முயலும் உலக விழந்தின் வல்லாதிக்கத்திற்கும் நம்பிக்கைக்கு பாத்திரமானதாக தோன்ற முயற்சிக்கின்றது தமிழ் தேசம் வரலாற்று பட்டறவுக்கூடாக பயணித்தளே என்பதை அண்மைய அரசியல் தொழில் முடிவுகள் எடுத்து காட்டுகின்றன தமிழின் அழிப்பு மறுப்பை தற்போதைய அரசாங்கமும் தனது அரசியல் நாடகத்தில் மூலம் தக்கவைத்துக் கொண்டுள்ளது இன அழிப்பின் மறுப்பே இன அழிப்பின் இறுதி ஆயுதமாகும் என்ற வரிகள் தற்போது ஆட்சி கலரையில் உள்ளவர்களுக்கும் பொருந்தும் என்பதையும் பதிவிட்டேயாக வேண்டும் அழிப்பை நினைவு இணைவு சின்னங்களை கட்டமைக்க தாயகத்தில் மட்டுமல்ல புலம்பெயர் தேசத்திலும் தடையை அமுல்படுத்தி வருகின்றது தமிழின அழிப்பு பொறுப்பு கூறையும் அதற்கான நீதி பொறுமுறையிலும் அன்று அரசாங்கம் தட்டி போக்கை கையாண்டு வருவது பட்டவர்த்தனமாக தெரிகிறது ஸ்ரீலங்காவின் உள்ளூர் விசாரணை பொறுமுறையில் நம்பகத்தன்மை இழந்த ஒட்டுமொத்த தமிழினம் இரண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து சர்வதேச விசாரணை பொறுமுறையை கோரி வருகின்றது தமிழின அழிப்புக்கு மீது வேண்டிய சர்வதேச விசாரணை பொறுமுறையின் அவசியத்தை வலியுறுத்துவதற்கான போராட்டங்கள் விதித்திறனாக முன்னெடுக்கப்பட வேண்டிய காலத்திற்குள் தமிழ் இனம் வழிந்து தள்ளப்பட்டுள்ளது தமிழின அழிப்பு குற்றத்தை மலிணப்படுத்துகின்ற செயல்முறையில் ஈடுபடும் தமிழ் அரசியல் கட்சிகளின் நடவடிக்கைகளும் கண்டனத்துக்குரியவை மட்டுமல்ல அவை தமிழின விடுதலை போராட்டத்தின் திசையை மாற்றுவதோடு ஸ்ரீலங்கா அரசுக்கும் உலக வல்லாதிக்க சக்திகளுக்கும் வரலாறு நிகழ்வுகொள்ளும் ஆட்சி அமைத்த அனுபவ அரசாங்கம் தமிழினத்தின் கூட்டு அரசியல் வேணவாவை அல்லாமல் தமிழ் தேசியத்தின் ஒழுமியங்கள் மீதான நம்பிக்கையை உடைத்து வருகின்றன அதை ஒரு போர் முறையாக முன்னெடுத்துள்ளது தமிழ் தேசியத்தின் நம்பிக்கை உரிமையங்களை தற்போதைய உலக ஒழுங்கிற்கு கட்டமைத்து தமிழகத்தின் கூட்டு அரசியல் நம்பிக்கை மீதான உளவியல் போரை கட்டமைத்துள்ளதை அவதானிக்க முடிகின்றது தமிழ் தேசியத்தின் நம்பிக்கை மீது தொடுக்கப்படும் போர் ஊழல் தமிழினம் நுழைவுத்தாளில் சந்தித்ததை விட மிக கொடூரமான போர் இது தமிழினத்தின் கூட்டு இருப்பினதும் அதனது அடிப்படை பண்புகள் மீதும் தொடுக்கப்படும் போர் தற்போது முன் உள்ள வரலாற்று தெரிவு தமிழ் தேசியத்தின் மீதான நம்பிக்கையை உறுதிப்படுத்தி அக்குறையின் வேறுபாடு விட வேறுபாடுகள் ஒன்று கூடுவதுக்கு வரலாறு தரம் இறுதித் தேர்வாகவும் நோக்க வேண்டியிருக்கும் இவ்வரலாற்று கடமையிலிருந்து தவறுவதை வரலாறு ஒருபோதும் மன்னிக்காது வரலாறு கொடுக்கும் உறுதி சந்தர்ப்பத்தை நழுவ விடாது தமிழ் தேசியத்தின் கீழ் ஒன்று கூடி தமிழ் இன அளவிற்கான கோரி அதற்கான பெரு வழி வரைபடத்தை உருவாக்கி எமக்காகவும் எம் தேசத்திற்காகவும் தேச இன விடுதலைக்காகவும் இறந்து போன நம் மரவர்களையும் இரத்த சொந்தங்களையும் நினைவு கூறுவதோடு அல்லாமல் அவர்களது கனவு நனவாக இந்த ரத்தம் தூங்க மனையிலிருந்து உறுதி போடுவோம் அன்பிற்கும் பெருவகுப்புக்கு முடிய எழுப்ப போராவாய்க்கால் உயர் தமிழ் எழுச்சியின் அடையாளம் அழைப்பை அழிப்பை முடிவடைக்கிடலில் நினைவு கூறுவது மீண்டும் எடுத்து இனத்தினுடைய எழுச்சியை சுற்றி நிற்கின்றது அடக்குமுறைக்கு எதிராகவும் சிங்கள ஒற்றையாட்சி அரசியல் அலகை தனது புலிசார் நலன்களுக்காக தக்க வைத்துக் கொண்டிருக்கும் உலகாதிபத்திய பேரரசு கட்டமைப்பின் அடக்குமுறைக்கு எதிராகவும் போராட அணி திரழ்வதை தவிர வேறு வித தேர்வும் உணர்த்து மனையிலிருந்து போராட எனக்கு பார்த்து சுமந்து வரும்பர்களின் நினைவுகளின் மீது நாம் கொண்டிருக்கும் தமிழின விடுதலை நம்பிக்கை மீதும் சபதம் செய்வோம் ஒன்று சிங்கள பௌத்த மயமாக்கப்படும் தமிழர் தாயகத்தை தடுக்கவும் தமிழ் தேசியத்தை நாள் அந்த வாழ்வியலாக்கவும் இரண்டு ஈழத்தமையின அழிப்பில் சர்வதேச நீதி வேண்டி அரசு பொறுப்பையும் மேற்குலக நாடுகளின் உணர்ச்ச தன்மையையும் வலியுறுத்தி குற்றவாளிகள் நீதிமன்றத்தில் முன் நிறுத்தவும் என்பதையும் தனித்துவமான உறையாண்மை எனதும் ஒருபோதும் பிராதீனப்படுத்தவில் சுய நிர்ணய அடிப்படையிலும் தமிழர்களின் சுயாட்சி அங்கீகரிக்க வேண்டும் என வலியுறுத்தவும் நான்கு கூட்டு உயர் இருப்பின் மீது கட்டமைக்கப்பட்டுள்ள கட்டமைக்கப்பட்ட தமிழின அழிப்பை தடுக்கவும் ஐந்து தமிழ் தேசிய நம்பிக்கையில் உறுதி கொண்டு ஒரு குடையின் கீழ் தமிழ் இன அடக்குமுறைக்கு எதிராக தமிழின விடுதலையை நோக்கி முனைப்புடன் தொடர்ந்து போராட எமது மக்கள் பலத்தை நம்பி தொடர்ந்தும் அடிபணியாது போராடுவோம் நீ பதினெட்டு தமிழின அழிப்பிற்கு எதிரான தேசிய எழுச்சி நாள்

திட்டம் முழுவதை பரவிய தவறி அடையாளங்கள் பல புதையை நெஞ்சு திறக்கும் இதயங்களோடு நெருங்கிக் மொழிவாய்க்கால் ஆற்றத்தை அணுகு சேர்ந்திருக்கும் அனைவரும் இப்போதும் பழக்கம் செய்தார்